Welcome to super Kerala channel. Channel வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. பார்த்தீங்கன்னா kerala lottery guessing பார்த்தீங்கன்னா srisakthi பொறுத்த வரைக்கும் நாளைய srisakthi பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20/2/2024 ஸ்ரீசக்தியுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுத்தோம், அதை பார்த்துட்டு வந்துடலாம். 19/2/2022 773 ரிசல்ட்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 44 டபுள்ஸ் வந்திருக்கு நான் சொன்னேன். அடுத்து 76 இருக்குது, 77க்கு 73க்கு வின்னிங்கு. நாளை srisakthi ஆல் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் 9 4 8 9 4 8. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் 9, அப்படி இல்லை அப்படின்னா 8. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 4, அப்படி இல்லைன்னா 2. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 8, அப்படி இல்லைன்னா 1. AB BC AC. AB BC AC பொறுத்த வரைக்கும் 98 48 84 21 82 68 09 13 16. அடுத்து 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும்
ம்ஹும். அவங்களே செஞ்சுக்குவாங்க.
164 406
நாங்களாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு உட்காந்து
380 279 761 872 450
ம், நாளைக்கு காலையில் போயிடுவாங்க.
871. பார்த்தீங்கன்னா இதுதான் நாளைய srisakthi video guessing. Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.